தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பை இழந்தவன். அதனால் என்னை மாதிரி, ஏன்னா பூமழை பொழியுதுன்னு ஒரு படத்துக்கு போவேன். போனால் ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ணால் நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலையா பக்கத்தில் ஒரு நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காமல் போனது நம்ம கொழுப்பு தானே. ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நான் நடிகனாக இருக்கும் பொழுது எனக்கு மனுக்கள் நிறையா வரும். அந்த மனுக்கள் அவங்க கஷ்டப்படுறது, நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டிருக்கோம், எங்கள் குழந்தைகளை படிக்க வைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கிறது தான். நம்ம இந்த நடிப்பில் வசதியாக வந்தால், இந்த நடிப்பில் மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும். எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணும்.